வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். மீனவர் விவகாரத்தை மனிதாபிமானத்துடனேயே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அணுகுகின்றது, அமைச்சர் சுட்டிக்காட்டு. மாலைதீவு மற்றும் இலங்கைக்கு இடையில் கூட்டு சுற்றுலா திட்டம் செயல்படுத்துவது குறித்து அரசாங்கம் கவனம். கணேமுல்ல சம்பவம், சர்ச்சைக்குரிய கொலைக்கு பின்னணியில் மூளையாக செயற்பட்டவர் வழக்கறிஞர் வேடமணிந்த சந்தேக நபரான பெண் என சந்தேகம். இலங்கையில் தற்போதைய பாதுகாப்பு நிலைமை குறித்து கலந்துரையாடல் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. ஞானசார தேரரை பிணையில் விடுவிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவு. தொடர்பான விரிவான செய்திகள். இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து கடத்தொழிலில் ஈடுபடுவதை தடுப்பதற்கு இந்திய ஒன்றிய மற்றும் தமிழக அரசாங்கம் என்பன உரிய காத்திரமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கடத்தொழில் நீரியல் கல்வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைவதாலேயே அவர்கள் கைது செய்யப்படுகின்றனர் எனவும் மீனவர் விவகாரத்தை மனிதாபிமானத்துடனேயே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அணுகின்றது எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். மாலைதீவு மற்றும் இலங்கைக்கு இடையில் கூட்டு சுற்றுலா திட்டம் செயல்படுத்துவது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் மாலத்தீவு குடியரசின் உயர்ஸ்தானிகர் மசூத் இமாட் இடையில் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போது இது குறித்து கலந்துரையாடப்பட்டது. கடந்த தேர்தல்களில் ஜனாதிபதி தலைமையிலான தற்போதைய அரசாங்கம் அடைந்த வெற்றிகளுக்கு மாலத்தீவு குடியரசின் வாழ்த்துக்களை தெரிவித்த உயர்ஸ்தானிகர் தேர்தல் வெற்றியை தொடர்ந்து நாட்டில் ஏற்பட்டுள்ள புதிய மாற்றங்கள் குறித்து மகிழ்ச்சியையும் தெரிவித்துள்ளார். வேலை முடிந்தது, வேலை சரி, ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவர் என்று கூறப்படும் கணேமுல்ல சஞ்சீவை கொன்ற பிறகு சந்தேக நபரான வழக்கறிஞர் வேடமணிந்த பெண் அவரது சகோதரருக்கு வேலை முடிந்தது, வேலை சரி என்று குறும் செய்திகளை அனுப்பியதாக தகவல் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கணேமுல்ல சஞ்சீவை சுட்டுக் கொன்ற பிறகு தப்பியோடிய வழக்கறிஞர் வேடமணிந்த சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி தனது தம்பியுடன் குறுஞ்செய்தி மூலம் தொடர்பு கொண்டு வந்ததாகவும் போலீசார் அறிந்துள்ளனர். இந்த சர்ச்சைக்குரிய கொலைக்கு பின்னணியில் மூளையாக செயற்பட்டவர் துப்பாக்கி சூடு நடத்தியவர் அல்ல, மாறாக வழக்கறிஞர் வேடமணிந்த சந்தேக நபரான பெண்தான் என்ற தகவலை போலீசார் வெளியிட்டுள்ளது. இலங்கையின் தற்போதைய பாதுகாப்பு நிலைமை குறித்த கலந்துரையாடல் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. இலங்கையின் பாதுகாப்பு நிலைமை தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகள் குறித்த இந்த கலந்துரையாடலில் மூத்த ராணுவ அதிகாரிகள் கலந்து கொண்டதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
இஸ்லாமிய மதத்தை அவமதித்ததற்காக சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரரை பிணையில் விடுவிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தண்டனைக்கு எதிராக மேன்முறையீட்டு செய்திருந்ததால் தன்னை பிணையில் விடுவிக்க கோரி ஞானசார தேரர் தாக்கல் செய்த மறுசீராய்வு மனுவை விசாரித்த நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்தது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி தெவுவன ரன்கல தோட்டத்தில் உள்ள வீடொன்றில் இருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து அங்கு சோதனை மேற்கொள்ளப்பட்டது. குறித்த சோதனை நடவடிக்கை நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் அங்கிருந்து 3 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனையடுத்து இராணுவத்தினர், விசேட அதிரடி படையினர் மற்றும் தெவுவன போலீசாரினால் குறித்த வீட்டுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மீனவர் விவகாரத்தை மனிதாபிமானத்துடனேயே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அணுகுகின்றது, அமைச்சர் சுட்டிக்காட்டு. மாலைதீவு மற்றும் இலங்கைக்கு இடையில் கூட்டு சுற்றுலா திட்டம் செயல்படுத்துவது குறித்து அரசாங்கம் கவனம். கணேமுல்ல சம்பவம் சர்ச்சைக்குரிய கொலைக்கு பின்னணியில் மோடியாக செயற்பட்டவர் வழக்கறிஞர் வேடமணிந்த சந்தேக நபரான பெண் என சந்தேகம். இலங்கையில் தற்போதைய பாதுகாப்பு நிலைமை குறித்து கலந்துரையாடல் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. ஞானசார தேரரை பிணையில் விடுவிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவு.